ஜோதிடம் பேசுவோம் சேனல் பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம், நன்றிகள். இப்போது நம்ம முதல் முதல்ல வாய்ஸில் ஒரு வீடியோ போடுறோம். தொடங்கின நாள்லேருந்து இப்போ வந்து எழுத்தில் போட்டுட்ருந்தோம். அடுத்தது வாய்ஸில் போடுறோம் இந்த வீடியோவை. இந்த ஆடியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா, முதல்ல சொல்லியிருந்தது ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம். பஞ்ச அங்கங்களில் வாரம், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம்னு சொல்லியிருந்தோம். அதில் எப்படி பயன்படுத்துறது, எந்த விஷயத்தை எதற்கு பயன்படுத்துவது அப்படிங்கிற விஷயத்தில் வாரம் அப்படிங்கிறது வந்து நாள், பிறந்த கிழமை, அந்த நாளில் கோயிலில் போய் உங்களுக்கு சாமி கும்பிட்டு வர்றது, நீங்கள் சாமி கும்பிட்டு வர்றதுங்கிறதுக்கு ஆயுள் வளரும், வாராத ஆயுஷ் வர்தனம். வாரம் என்பது ஆயுள் வளர்க்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அடுத்த விஷயங்கள் எல்லாமே எழுத்தில் போடாமல் வாய்ஸில் தான் போட முடியுங்கிற மாதிரி இருக்குது. இந்த வாரம்ங்கிற ஒரு விஷயம் இதோட இதாகுது. இது போகும் நிறைய சப்ஜெக்ட் இருக்குது உள்ளுக்குள்ளே. ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு தனித்தனியாக ஒரு விஷயம் உண்டு. அந்த கிரகத்தின் ஆளுமை அந்த நாளில் பிறந்தவங்களுக்கு உண்டுங்கிறது தான் அந்த கிழமையை சொல்லுது. ஒரு ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த கிழமையில் கவனிக்க வேண்டும் அப்படின்னா, அந்த கிரகம், பிறந்த கிழமையின் கிரகம் என்ன விதமான நிலையில் இருக்குதுங்கிறத கூர்ந்து கவனிங்கிறது அந்த பிறந்த கிழமை சொல்லுது. அதுக்கு தான் அந்த நாள். அது ஏன் அப்படின்னா, அது பல விஷயங்களை பேசும். இந்த பிறப்பின் ரகசியங்களை கூட அந்த இதுக்குள்ளே ஒளிச்சு வச்சுருக்கோம். அது 5 அங்கங்களில் மிக முக்கியமான அங்கமாக அப்போ மாறும். அதற்காக அந்த கோயிலுக்கு போகிறது அந்த நாளில் போங்க, ஆயுள் வளரும் அப்படிங்கிறது அதனால தான். அடுத்த விஷயங்களை நம்ம போயிடலாம். இப்போது அந்த வாரம் பற்றி பேசி முடிச்சிட்டோம். நட்சத்திரம் 27 நட்சத்திரங்கள், 27 நட்சத்திரங்களுக்கும் 2 குணபேதங்கள் உண்டு அப்படின்னா 27 நட்சத்திரங்களுக்கும் 56 குணபேதங்கள் இருக்குன்னு சொல்லுது சாஸ்திரம். அப்படி ரொம்ப ஆழமாக நம்மளுக்கு இப்போ தொழில்முறை ஜோதிடர்களுக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி விநாயகர்களுக்கு சொல்ல முடியாது. அதுக்கு பதிலாக ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தனித்தனியாக சொல்லலாம். அதுக்கும் நிறைய தனித்தனியாக போடும்போது நிறைய வீடியோக்கள் போகும். அதில் ஒரு சிலருக்கு வந்து இது வந்து பார்க்க மாட்டாங்க. பொத்தம் பொதுவான விஷயம் என்ன அப்படிங்கிற விஷயத்தில் பார்த்தீங்கன்னா, நட்சத்திரம் சொல்லி கோயிலில் நம்ம அந்த சப்ஜெக்ட் எடுத்துக்கலாம். கோயிலில் நட்சத்திரம் சொல்லி ஏன் அர்ச்சனை பண்ணுறோம் அப்படின்னீங்கன்னா, அந்த ஸ்லோகம் அதை பற்றி, அதாவது அந்த பஞ்சாங்கத்துக்கான ஸ்லோகமே அதுலேயே விஷயம் வருது. என்ன வருது அப்படின்னா, நட்சத்திரம் ஹரதி பாவா அப்படின்னு சொல்கிறாங்க. நட்சத்திரம் ஹரதி பாவம் அப்படின்னு ஒரு ஸ்லோகம் வருது. அந்த ஸ்லோகம் என்ன அர்த்தம் அப்படின்னா, ஹரம் துண்டாடுதல், சங்கட ஹர சதுர்த்தி அப்படிம்பாங்க. சங்கடங்களை ஹரம் செய்தர சதுர்த்தி. அது நம்ம நிறைய பேர் தெரிஞ்சிருக்குங்கிறதால அந்த விஷயத்த பளிச்சுன்னு புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு முன்னுதாரணம் சொல்வியா இல்லையா? தெரியாத ஒன்று தெரிஞ்ச ஏற்கனவே நிறைய அறிமுகமான ஒரு விஷயத்தை வச்சு ஒப்பிட்டு சொல்லும்போது இது சுலபமாக புரியுங்கிறதுக்காக சொல்லுவோம் இல்லையா? அதுக்காக சங்கட ஹர சதுர்த்தி மாதிரி பாவங்கள் அனைத்தையும் விஷயங்களையும் உங்களுக்கு சுமையாக இருக்கக்கூடிய மனச்சுமைகள் காரணமே அந்த பாவங்களின் தொடர்ச்சி தான்ங்கிறதுனாலையும், அந்த கர்மா அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறதுனாலையும், நட்சத்திர நாளில் நீங்கள் பிறந்த நட்சத்திரம் 27 நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரமோ அந்த நட்சத்திர நாளில் அந்த நட்சத்திர நேரத்தில் சென்று அந்த நட்சத்திரத்தை சொல்லி வழிபடும் போது உங்களுடைய பாவங்கள் இறைவனால் காது கொடுத்து கேட்கப்பட்ட அந்த கோரிக்கைக்கு செவிசாய்த்து இறைவன் அந்த பாரங்களை குறைக்கிறான் அப்படிங்கிறது நம்ம சாஸ்திரம், இந்து மத சாஸ்திரம் சொல்லுது. இந்த நட்சத்திரங்கிற விஷயத்தை இதுக்கு தான் உபயோகப்படுத்துகிறோம் அப்படிங்கிறது விஷயம். ஆகவே நட்சத்திரம் சொல்லியும் நட்சத்திர நாளில் வணங்குவதற்கும் கோயில் செல்வ சொல்வதற்கும் இதுதான் காரணம். இந்த காரணத்தை தெளிவுபடுத்தி கொண்டு நம்ம போகும்போது மிக தெளிவான மனநிலையில் மிக தெளிவான கோரிக்கைகளை வைத்து நம்ம வணங்குவோம். அப்படி வணங்கும்போது ஒன்றி போன மனநிலையில் செயல்படும். அந்த ஒன்றி போன மனநிலைக்கு இறைவன் செவிசாய்ப்பான், அருள் புரிவான் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இனி அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.